வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். காமமற்ற காதல் அழகு என்றால், காமமற்ற காதலா? <laughs> சாத்தியமே இல்லை என்று கவிதை இப்படி போகிறது. வாங்க கேட்கலாம். காமம் அற்ற காதல் அழகு என்றால், காமமற்ற காதல் அழகு என்றால், கருணையற்ற விழிகள் இருக்கிறதா என்றேன். கண்களுக்குள் தான் காமம் இருக்கிறதா என்று கேட்டாள். கண்களுக்குள் தான் காமம் இருக்கிறதா என்று கேட்டாள். காதலுக்குள் வாழ்வது தெரியவில்லையா என்றேன். காதலும் காமமும் ஒன்றுதானா என்றாள். இருளுக்குள் தானே வெளிச்சம் என்றேன். காதல் இருளா என்றே கேட்டாள். வெளிச்சத்தை தருவதும் அதுதான் என்றேன். அப்படியெனில் காமம் வெளிச்சமா என்றாள். அப்படியெனில் காமம் வெளிச்சமா என்றாள். வெளிச்சம்தான், ஆனாலும் இருளைத்தானே விரும்பும் என்றேன். காதலை விட காமம் சிறப்பா என்றே கேட்டாள். காதலை விட காமம் சிறப்பா என்றே கேட்டாள். வெளிச்சத்தை தரும் இருள்தானே சிறப்பு என்றேன். இருளிலிருந்துதான் வெளிச்சத்தை பார்க்க முடியும், வெளிச்சத்திலிருந்து இருளை பார்க்க முடியாது. இன்னும் சொன்னேன், காதலோடுதான் காமத்தை காண முடியும், காதலோடுதான் காமத்தை காண முடியும், காமத்தோடு காதலை காண முடியாது. காமமற்ற காதல் முடியாதா என்று தவிப்புடன் கேட்டாள். காதலற்ற காமம் இருக்கலாம், காமமற்ற காதல் இல்லையே என்றேன். உன்னை காமம் இல்லாமல் தானே நான் காதலிக்கிறேன் என்றாள். உன்னை காமம் இல்லாமல் தானே நான் காதலிக்கிறேன் என்றாள். நான் சிரித்தேன். தொடுதிரையோடு பேசிக்கொள்கிறோம், தொடுதிரையோடு பேசிக்கொள்கிறோம். கண்களோடு பேசும்போது காமம் கவிதையோடு வரும் பார் என்றேன்.
நாம் அலைபேசி தொடுதிரையோடு பேசிக்கொள்கிறோம். கண்களோடு பேசும்போது காமம் கவிதையோடு வரும் பார் என்றேன். அப்படியெனில் நாம் சந்திக்க வேண்டாம் என்றாள். அப்படியெனில் நாம் சந்திக்க வேண்டாம் என்றாள். மனதோடு மனம் ஒன்றும் போது உடலை மனம் எங்கு ஒளித்து வைக்கும் என்றேன். மனதோடு மனம் ஒன்றும் போது உடலை மனம் எங்கு ஒளித்து வைக்கும் என்றேன். அவள் வெட்கம் என் தயக்கத்திற்கு வெளிச்சம் தந்தது. கிஸ்மி என்றேன். ஹக்மி என்றாள். எழுத்துகள் சோர்ந்து போனது. கற்பனை பாய் விரித்தது. கவிதை எங்களை போர்த்தி கொண்டது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.